உலகெங்கும் வாழும் Golden Sands Bakthi நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரக அடைவுகளை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் பகவான், 4ஆம் இடத்துல கேது சூரியன், 5ஆம் இடத்துல சுக்கிர பகவான், 9ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரமாக இருக்கார், 10ஆம் இடத்துல ராகு பகவான், 12ஆம் இடத்துல குரு பகவான் வக்கரமாக இருக்க போகிறாரு. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா நிறைய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. உங்களுடைய ராசியாதிபதி உச்சமாக இருக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். புத பகவான் 4ஆம் இடத்துல ஆட்சி வலுப்பெற்று உச்ச வலுப்பெற்று மூல திரிகோணம் பலம் பெற்று இருக்க போகிறார். அப்போ இந்த மாதம் பார்த்திங்கன்னா நிறைய வளர்ச்சிகள் உண்டு. அந்த வளர்ச்சின்னு சொல்லும்போது என்ன கேட்டிங்கன்னா வேலை வாய்ப்பில் உயர்வு, வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் பிறந்து வேலை இழந்திருக்கீங்களோ அவங்கெல்லாம் இந்த மாதம் வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் அந்த வேலை கிடைக்கும்போது ஒரு இடமாற்றத்துடன் வேலை மாற்றம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அப்போ நீங்கள் வெளியூரில் போய் வேலை ட்ரை பண்ணுறது, வெளிநாடு வேலை ட்ரை பண்ணுறது, இல்லை சார் என்னுடைய ஜாப் ப்ரொஃபைலுக்கு வெளிநாடு கிடைக்காது அப்படின்னா அதர் ஸ்டேட்டில் ட்ரை பண்ணுங்கள், வேறு ஊரில் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். சில பேர்லாம் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா எனக்கெல்லாம் வெளிநாடு வாய்ப்பே இல்லை, வெளியூர் போகிறதுக்கான சூழ்நிலை இல்லை, எனக்கு ஏஜ் இல்லை அப்படிலாம் நினைக்கிறீங்க. அது தவறான விஷயம். மிதுன ராசி அன்பர்களுக்கு எல்லா ஊர்லேயும் வேலை கிடைக்கும், கவலையப்படாதீங்க. நீங்கள் தான் தேவையில்லாமல் மனசில் நினச்சிக்கிட்டு வேலை தேடாமல் இருக்கீங்க. அந்த முயற்சிகளை இந்த மாதம் கண்டிப்பாக செய்யலாம், கண்டிப்பாக வெற்றி உறுதி. அதே போல் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் இடத்துல குரு பகவான் வக்கரமாக இருக்கார். அந்த 12ஆம் இடத்துல குரு பகவான் வக்கரமாக இருக்கிறது நிறைய பண வரவுகளை கொடுக்கும். அப்போ மிதுன ராசியாக இருக்கீங்க, உங்களுக்கு வராமல் பணம் இருக்குது. அப்போ இந்த மாதம் அதிகமாக முயற்சி பண்ணிங்கன்னா பண வரவுகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரெண்டாவது உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி வக்கரமாக இருக்கார். அது பெரிய யோகத்தை தான் கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக பண வரவுகள் வரும். பிஸ்னஸில் இருக்கீங்க, தொழிலில் முன்னேற்றங்கள் மாற்றங்கள் இருக்கும், வாய்ப்புகள் தேடி வரும். நீங்கள் வாய்ப்பை நோக்கி போனதை தவிர இப்போ அந்த வாய்ப்புகள் தேடி வரும், தவற விட்டுறாதீங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் அதுதான். ஏன்னா நிறைய மிதுனராசி என்பவர்கள் என்னென்னா கஷ்டப்பட்டதுனால இதுக்கப்புறம்லாம் ரிஸ்க் எடுக்கக்கூடாது, இதுக்கப்புறம் நம்ம எதையுமே செய்யக்கூடாதுன்னு ரொம்ப கம்போஸ்டாக இருக்கீங்க. அந்த கம்போஸ்டாக இருக்கிறது பரவாயில்ல, நெகட்டிவாக இருக்கீங்க, அதான் ரொம்ப முக்கியம். அப்போ அந்த நெகட்டிவாக இல்லாமல் சில விஷயங்கள் நம்மளுக்கு இப்போ வாய்ப்பு வருது, ட்ரை பண்ணால் என்ன, மினிமம் ரிஸ்கில் ட்ரை பண்ணுங்கள், தப்பு ஒன்றும் இல்லை. பெரிய ரிஸ்க் எடுக்கணும்னு தேவையில்லை. மினிமம் ரிஸ்கில் இதை செஞ்சு பார்ப்போம், செஞ்சால் நமக்கு நல்லது நடந்தால் நல்லது அப்படின்ற மாதிரி யோசித்து பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தை கொடுக்கக்கூடிய மாதம். ஏன்னா ராசியாதிபதி உச்சமாக இருந்து திக்பலத்தில் இருந்து உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கார். அப்போ இந்த மாதம் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் கண்டிப்பாக கரெக்டாக தான் இருக்க போகுது. அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம். அதே போல் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் 5ஆம் இடத்துல சுக்கிர பகவான் வலுப்பெற்றிருக்கார். அப்போ யாரெல்லாம் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு வரக்கூடிய மாதமாக இந்த அக்டோபர் மாதம் இருக்க போகுது. அப்போ பூர்வீகத்தில் தொந்தரவுகள், சண்டைகள், சச்சரவுகள் அதெல்லாம் இருந்தால் பேசி தீர்த்து கொள்ளலாம். அதே போல் பூர்வீகத்தில் போய் வீடு கட்டுறதுக்கு, பூர்வீகத்தை இடம் வாங்கிறதுக்கு அதெல்லாம் சிந்தனைகள் கண்டிப்பாக வரும். அதெல்லாம் செய்ய தான் போகிறீங்க. அதை பண்ணும்போது கொஞ்சம் செலவுகள் இருக்கும். எப்பவுமே வீடு கட்டும்போது செலவு வரதானே செய்யும். ஒரு இடம் வாங்கும்போது செலவு தானே. அதை சுப செலவுகளாக மாற்றிக்கிறது ரொம்ப நல்லது. அந்த சுப செலவாக மாற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உடல்நிலை சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் வராது. அதனால் இடம் வாங்கிறது, வீடு வாங்கிறது, வீட்டில் ஏதாவது சுப காரியங்கள் செய்யறது, அதெல்லாம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. அதே போல் உங்களுடைய குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு ஒரு பேர் புகழ் கிடைக்க போகுது. அப்போ உங்கள் பசங்க நல்லா படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. வெளியூர் போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் குழந்தைங்களுக்கு உங்களுக்கு அங்கே ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேர் புகழ் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் வரும். அதே மாதிரி வெளிநாடு பயணம், உங்கள் குழந்தைங்க வெளிநாடு போய் படிக்கிறதுக்கு, வெளியூர் போய் படிக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. இல்லை சார் வெளிநாடுலாம் கிடச்சிது, வெளியூர்லாம் கிடச்சிது, லோன் வாங்குற மாதிரி இருக்குது, லோன் வாங்கி படிக்க வைங்க, ஒன்றும் பிரச்சனைகள் வராது. அந்த லோனை சுலபமாக அவரே கட்டிடுவார், நீங்கள் கவலைப்படாதீங்க. அதற்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் உண்டு. அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். நிறைய பேருக்கு இந்த மாதம் அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அனுகூலம் உண்டு. அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க, இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள். பேங்க் எக்ஸாம் எழுதுறீங்க, இந்த மாதம் எக்ஸாம் எழுதுங்க. இல்லை சார் இப்போல்லாம் எக்ஸாம் கிடையாது, இப்போல்லாம் ட்ரை பண்ண முடியாது அப்படின்னா அட்லீஸ்ட் அதுக்கான ப்ரிப்பரேஷனாவது இந்த மாதம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். இந்த மாதம் குழந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கு குழந்தை பெயர் பிரச்சனைகள் தீர்ந்து குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் ஆகணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா இந்த மாதம் நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கணவன் மனைவி சார்ந்த உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத ஒரு சண்டைகள் சச்சரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கேர்ஃபுல்லாக இருந்துட்டிங்கன்னா பிரச்சனைகள் கிடையாது. இந்த மாதம் உங்களுக்கான சந்திராஷ்டமம் நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது 11ஆம் தேதி 12ஆம் தேதி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அந்த நாட்களில் தேவையில்லாத சண்டைகள், வீண் விவாதங்கள் வேண்டாம். தேவையில்லாத புதிய முயற்சிகள் பண்ணக்கூடாது. இந்த மாதம் உங்களுக்கு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி 18ஆம் தேதி அன்னைக்கு பண வரவுகளுக்கான நாட்களாக இருக்குது. அந்த பண வரவுகளை நோக்கி முயற்சிகள் செய்யலாம். புதிய விஷயங்கள் உங்களுக்கு நீண்ட நாளாக ஒரு விஷயம் கிடைக்கலன்னா அந்த நாளில் செய்யலாம். அதே மாதிரி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதி 24ஆம் தேதி இந்த நாட்கள்லையும் உங்களுக்கான பண வரவுகள் கண்டிப்பாக உண்டு. அந்த நாளில் பண வரவுகள் விஷயங்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய நாட்களாக கண்டிப்பாக இருக்கும். அந்த நாட்களில் முக்கிய முடிவுகள் எடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்காத விஷயங்களை கிடைக்குமாறு பெற்றுக்கொள்ளலாம். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களுக்கு தகுந்தாற்போல், தசாபுத்தி தகுந்தாற்போல் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் மற்றும் தேவ பிரசன்னம் போன்ற பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.